சார், அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், விலகி சென்றவர்கள் எல்லாம் ஒன்றாக இணைத்து அதிமுகவுக்கு எதிராக தேர்தல் நேரத்தில் வந்து கட்சியும் சின்னத்தையும் முடக்க போறதா ஒரு பரவலாக ஒரு பேச்சு அடிபடுது. இது எப்படி பாக்குறீங்க? எதிர்கொள்றதுக்கு
எப்படி முடக்குவாங்க? நீங்களே சொல்லுங்க. உச்ச நீதிமன்றம் கொடுத்தாச்சு, உயர் நீதிமன்றம் கொடுத்தாச்சு, எல்லா மன்றமும் கொடுத்தாச்சு, நீதிமன்றத்தில் எல்லா தீர்ப்பு வந்தாச்சு, தேர்தல் ஆணையம் கொடுத்தாச்சு. இன்னுமே எங்கே போய் முடக்க முடியும்? அது ஆசை நிறைவேறாது, நிராசையாக தான் இருக்கும்.
சார், நாம் தமிழர் கட்சியில முதற்கட்ட வேட்பாளர்.
அதாவது உச்ச நீதிமன்றத்திலையும் தீர்ப்பு வாங்கியாச்சு, தேர்தல் ஆணையத்திலும் வாங்கியாச்சு. இனிமேல் என்ன இருக்க போகுது? அவை இப்படி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நிராசை எப்பொழுதும் நிறைவேறாது.
ஆனாலும் சசிகலா ஓபிஎஸ் அதிமுக காரில் தானே கொடியில பூரா பறக்கிறாங்க, வைக்கிறாங்க.
ஓபிஎஸ் பறக்க முடியாத, ஓபிஎஸ் பறக்க முடியாத,
சார்,
அதான் ஓபிஎஸ் வந்து ரெட்டை சின்னத்தில் தான் போட்டியிடுவேன்னு சொல்றாரு.
பறக்கிறாரா? ஏற்கனவே நீதிமன்ற அவமதிப்புல வந்து பறந்தான். அப்படி சொல்லுங்க, பறக்கிறாருங்களா? நீ தானே சொல்றீங்க, பறக்கிறாரா?
இல்ல
பறந்தா கொடுங்க, பறந்தா ஆதாரத்தை கொடுங்க, நாங்கள் பார்க்குறோம்.
சசிகலாவும்
இல்ல, ஓபிஎஸ் வந்து பேட்டியில வந்து ரெட்டை சின்னத்தில் தான் போட்டியிடுவேன்னு சொல்றாரு.
பாமக தேமுதிக பேச்சுவார்த்தை எப்படி சார் இருக்கு?
ரெட்டை சின்னத்தில் தான் நாங்கள் போட்டிடுவோம்.
பாமக தேமுதிக பேச்சுவார்த்தை
பொறுத்திருந்து பாருங்கள். இன்னும் தேர்தல் அறிவிக்கவில்லை. தேர்தல் அறிவித்த பிறகுதான் கூட்டணி முழுமையாக பெறும்.
சார்,
ஆமா, பாஜக இருந்து அதிமுக சேர்ந்துட்டு அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அதாவது ஒரு கட்சியிலிருந்து ஒரு கட்சி போறது அவருடைய ஜனநாயகம். அதுல யாரும் ஒருத்தர் போறாங்க இல்லைங்களான்னு சொல்ல நம்ம தடுக்க முடியாது. இது ஜனநாயக நாடு, இது ஜனநாயக நாடு. யார் வேணாலும் எங்க வேணாலும் எந்த கட்சிக்கு வேணாலும் போகலாம். பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து அதிமுக வராங்க, அதிமுக கட்சியிலேருந்து போறாங்கன்னா அது அவருடைய மனநிலை பொறுத்து இருக்குது.
தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் அதிமுக இதாக இருந்தது. ஆனால் சட்டசபை மன்றத்தில் இப்போ தீர்மானம் கொண்டு வந்தோம்னா அதுக்கு ஆதரவு தெரிவிங்க. முதல் வந்து ஒரே தேர்தல் ஒரே இதுக்கு வந்து ஆதரவான கருத்துக்கள் நீங்க சொன்னீங்க.
இல்லையே, அதாவது எங்களுடைய கருத்தை தெரிவிச்சிட்டோம், அப்படித்தான் சொல்லியிருக்கிறோம். நல்லா படிச்சு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துடைய கருத்து புரியுது? எங்களுடைய கருத்து, எங்களுடைய கொள்கைப்படி இதெல்லாம் இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கணும் தான் சொல்லியிருக்கிறோம். அன்றைக்கு அப்படித்தான் சொன்னோம், இன்றைக்கு அப்படித்தான் சொன்னோம். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் அந்த கருத்து கேட்கிற நிதிக்கு கமிட்டிக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். அதைத்தான் நாங்கள் சொன்னோம். எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிடமுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டால், என்னென்ன கருத்துன்னு சொல்லி அதை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் ஆதரிப்போம், இல்லைன்னா நிராகரிப்போம்.
சார், கடந்த காலத்துல அதிமுக வந்து கூட்டணியை வந்து என்னைக்குமே எதிர்பார்த்து காத்து இருந்தது சார். ஆனா இப்ப வந்து அதிமுக வந்து கூட்டணி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க நிலைமைக்கு வந்திருக்குன்ட்டு
நீங்க தவறு. போன தடவை நானும் முதலமைச்சராக இருக்கும்போது தேர்தல் அறிவிச்ச பிறகுதான் வந்து சேர்ந்தாங்க, புரியுதுங்களா? தேர்தல் அறிவிப்புக்கு பக்கத்துல தான் கூட்டணி அமைச்சது. இன்னும் தேர்தலே அடுத்த மாசம் தான் இருக்குது, இன்னும் 20 நாளைக்கு மேல இருக்குது.
சார், நான் கூட்டணி அமைக்கிறத பத்தி கேட்கல சார். ஆனா அதிமுக அந்த எதிர்பார்ப்புல இருக்கான்னு தான் கேட்கிறோம்.
ஆமா, எது எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்கும் போது நாங்கள் மட்டும் எதிர்பார்க்கணும்னு என்ன தப்பு?
பேச்சுவார்த்தை கூட்டணியை சொல்றேன் சார்.
எல்லா கட்சியும் கூட்டணி தானே அமைக்கிறாங்க. எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்குதா இல்லையா? அதே மாதிரி அதிமுக கூட்டணி அமைக்கும்.
சார், இது கூவத்தூர் மேட்டர் மாதிரி நீங்க தலைமை
சார், கூவத்தூர் மேட்டர்ல சார், கூவத்தூர் மேட்டர்ல திரிஷா.
ஆமா, ஏற்கனவே 19ல என்ன தலைமையேற்று நடத்தணும், 2021 தலைமையேற்று நடத்தணும், இப்போ அதிமுக தலைமையேற்று நடத்தும்.
ஏற்கிறீங்களா?
சார், அதிமுக முன்னாள் நிர்வாகி ஏவி ராஜு வந்து.